கிருஷ்ணகிரி காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் 33வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் லலித் ஆண்டனி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரஹமத்துல்லா வரவேற்புரையாற்றினார். SC/ST துறை மாநில அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்கின்ற துரைசாமி, நகரமன்ற உறுப்பினர் விநாயகம், மனித உரிமைத்துறை மாவட்ட தலைவர் நாகராஜன், OBC மாவட்ட தலைவர் அஜித் பாஷா, மாவட்ட செயலாளர் சக்கரவர்த்தி, ஊடகப் பிரிவு கமலக்கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மாநில பொதுச் செயலாளர் ஏகம்பண்ணன், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் நாராயணமூர்த்தி, ஜேசுதுரை, கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் ரகு, ராஜகுமார், குமரவேல், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரவர்மா, டாக்டர் அனுமனுல்லா ஆகியோர் கலந்து கொண்டு பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். மேலும் அகில இந்திய அமைப்புச்சாரா தொழிலாளர் மற்றும் பணியாளர்கள் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் இருதயம், மாவட்ட செயலாளர்கள் பாண்டுரங்கன், சங்கர் குட்டி என்கின்ற விஜயராஜ், தேவநாராயணன், அஜித், அஜித்துல்லா, முனிராஜ், வெங்கடாஜலம், GK Babu, செல்வம், மாரியப்பன், நடேசன், கோவிந்தராஜ், சிம்மராயன், ஏழுமலை, சக்தி, பன்னீர்செல்வம், ஆதில், ராஜேந்திரன், முனிசாமி மற்றும் ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.